வணக்கம். ஆஸ்ட்ரோவேலி நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை பேரையும் எல்லா சப்ஸ்கிரைபர்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப ஹவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. அன்பர்களே, இந்த ராசி மண்டலத்துல 12 ராசிகள் இருக்கு, 12 லக்னங்கள் இருக்கு. பொதுவா சந்திரனை அடிப்படையாக கொண்டு வரும் ராசியை விட ஜனன ஜாதகத்தில் லக்னத்தின் அடிப்படையாக தான் வரணும். அதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுல ரொம்ப சிறப்பு மிக்க ஒரு லக்னம் அப்படின்னு சொன்னோம்னா மகர லக்னத்தை நம்ம முதல் இடத்துல கொண்டு போய் வைக்கலாம். அதுக்கு என்ன காரணம்? பல காரணங்கள் இருக்கு. இப்ப இன்னைக்கு நம்ம பேச போற தலைப்பு அதை பத்தி தான். மறுபிறவி எடுக்கும் மகரம். மகர ராசி அன்பர்கள் டிசம்பர் 26, 2020 விடிய காலம் 4:50 மணியிலிருந்து சனி பகவான் மகர ராசியில் பெயர்ந்து ஜென்ம ராசியில் சனியாக அமர்ந்து கோச்சார ரீதியாக கடும் அவஸ்தைகளை மகர ராசி அன்பர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வருகிறார் என்றால் அது மிகையல்ல. என்ன இந்த 6 மாசமா தான் கொடுக்கிறாரா? இல்ல. மகர ராசி அன்பர்கள்ட்ட பேசி பாத்தீங்கன்னா, மகர லக்னத்து அன்பர்கள்ட்ட பேசி பாத்தீங்கன்னா, கடந்த 3 வருஷமாவே, 3 வருஷத்துக்கு மேலேயே அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் அனுபவிக்காத துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வராங்க. இதற்குண்டான காரண காரியங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், நான் இதற்கு தீர்வுகள் என்ன, சொல்யூஷன் என்ன, இது எப்படி தப்பிக்கிறது, எப்படி நம்ம காப்பாத்திக்கிறது? இப்போ மகர லக்னம் மகர ராசி அன்பர்களுக்கு முன்னேற போகக்கூடிய காலத்தை விட அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகள் தற்காப்பா இருக்கக்கூடிய காலங்கள் தான் அதிகம். நம்மளை காப்பாத்திக்கணும் முதல்ல. உயிரோடு இருந்தா தான் மேற்கொண்டு முன்னேறுறது, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பேரு புகழ் பதவியெல்லாம். ஆளே இல்லைன்னு சொல்லிட்டா பணம் இருந்து என்ன, பதவி வந்தா என்ன, எதுவும் யூஸ் இல்லை. இந்த காலகட்டங்கள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய காலகட்டங்கள். இது முன்னேறுவதற்கான காலகட்டங்கள் அல்ல. அதே மாதிரி எல்லா மகர லக்னத்துக்காரங்களுக்கும் எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்வது பொருந்தாது. ஏனென்றால் சில விதிவிலக்குகள் உண்டு. மகர லக்னத்தில் பிறந்திருந்தாலும் மகர ராசியில் பிறந்திருந்தாலும் சில விதிவிலக்குகள் உண்டு. அந்த விதிவிலக்குகளின் மூலியமாக இந்த ஏழரை சனியிலே ஆரம்பிச்ச உடனே ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா ரோட்ல இருக்கிறவர் ரயில்வேஸ் மினிஸ்டரா கூட ஆயிருப்பாரு. ஏன்னா சில விதிவிலக்குகள் உட்பட்டு அந்த ஜாதகம் இருக்கும், தனிப்பட்ட ஜாதகம். அந்த அடிப்படையில இப்ப இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மகர ராசி, அதாவது மகர லக்னம், மறுபிறவி எடுக்கும் மகரம். படாத துன்பங்களுக்கும் அவஸ்தைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளான மகர ராசி அன்பர்கள், மகர லக்ன அன்பர்கள் கடந்த 3-3.5 ஆண்டுகளாக வாழ்க்கையில் மிக பெரும் அவஸ்தையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் மகர ராசி மகர லக்னத்து அன்பர்களுக்கு இந்த காணொலி ஒரு சமர்ப்பணமாக நான் படைக்கிறேன். முதல்ல மகர லக்னத்துக்காரங்களோட குணாதிசயத்தை வேகமா பார்த்துட்டு இன்னைக்கு உள்ள கிரகத்தின் சூழ்நிலை, இன்னைக்கு உள்ள பிளானட்டரி பொசிஷன் மூலியமாக அவர்களுக்கு எம்மாதிரியான ப்ராப்ளத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, எதை எப்படி கையாள்வது என்பதை பத்தி நம்ம பேசுவோம். மகர ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் வருகிறார். அந்த சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த மகர ராசியில தான் செவ்வாய் உச்சம் பெறுவார், குரு நீச்சம் பெறுவார். சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் கேதுவுக்கும் நட்பு வீடாக மகர ராசி வருகிறது. சூரியனுக்கு பகை வீட்டாக வருகிறது. மகர ராசி மகர லக்ன தன்பர்கள் பொதுவாக சிறு வயதில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் கஷ்டம்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டேன். அதுக்குள்ள போனோம்னா 5 அடியெல்லாம் தோண்ட முடியாது, 500 அடியும் தோண்ட முடியாது, 5000 அடி 50,000 அடி கூட தோண்டலாம். அவ்வளவு கஷ்டங்களையும் சிரமங்களையும் வாழ்க்கையில பார்த்தவங்க, வாயால சொல்ல முடியாத அளவுக்கு. வாழ்க்கையின் முன்பகுதியில் மிக மிக பிரச்சனைகளை சந்தித்த இவர்கள், சொல்ல முடியாத சவால்களை சந்தித்த இவர்கள் வாழ்க்கையின் பின்பகுதியான 30 வயசுக்கு மேல வெற்றியின் கொடியை நாட்டுகிறார்கள். உச்சம் தொடுகின்ற மனிதர்களாக, காலத்தால் அழியாத புகழை பெறக்கூடியவர்களாக மாறுகிறார்கள், அவதாரம் இருக்கிறார்கள் என்றால் அது மிக இல்லை. அதாவது சனி பகவான் இவர் பிறந்ததுல இருந்து 30 வருஷம் ஒரு ஃபுல் சைக்கிள் ராசி மண்டலத்தை சுத்தி திருப்பி அந்த மகர ராசிக்கு வரும்போது தான் இவர்களுக்கு லைஃப் ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் லைஃப் இவங்களை அமர்த்தியே வச்சிருக்கோம். யாருடைய சப்போர்ட்டும் இல்லாம ஒருத்தங்க வாழ்க்கையில முன்னுக்கு வராங்கன்னு சொன்னா அது மகர ராசி மட்டும்தான். அதிகமா அதிர்ஷ்டத்தை நம்பாத, அதிர்ஷ்ட கை கொடுக்காத, கை கொடுக்க முடியாத இயல்பு நிலையில், அதாவது இயற்கையாவே அதிர்ஷ்டம் இவங்களுக்கு இல்லை, தன்னுடைய சுய உழைப்பாலும் தன்னம்பிக்கையாலையும் முன்னுக்கு வரக்கூடிய வைராக்கியம் மிக்க ஒரு ராசியும் லக்னம் மகர லக்னம் என்றால் அது மிக இல்லை. ரொம்ப குவைட்டா இருப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, நிறைய பேருக்கு சைலண்டா இருப்பாங்க, கொஞ்சம் ஷையா கூட ஃபீல் பண்ணுவாங்க. அவங்கள இன்னொருத்தங்களுக்கு அறிமுகப்படுத்திக்கணும்னா கொஞ்சம் வெக்கப்படுவாங்க.
ஆனா அவங்க ஏஜ் ஆக ஆக தான் அவங்க வாழ்க்கையில அனைத்து சுகங்களையும் அனுபவிக்கிறார்கள். சிறு வயதுல படாத கஷ்டமெல்லாம் பட்டு செகண்ட் லைஃப்ல பிற்பகுதி வாழ்க்கையில ஃபாரினு, காரு, வீடு, பசங்கள் மூலியமா, நல்ல குழந்தைகள் மூலியமா பாக்கியம், சொகுசான வாழ்க்கையெல்லாம் அனுபவிக்கிறாங்க. இதெல்லாம் பெறக்கூடிய மகர ராசி வைராக்கியம் ரொம்ப அதிகமா உள்ளவங்க. தன் தந்தை உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஒரு மகர ராசி அன்பர்களுக்கு பொதுவா நான் சொல்லக்கூடியது பொதுவா எல்லாருக்கும் இல்லை, 90% மகர லக்னம் மகர ராசி அன்பர்களுக்கு தந்தை உயிரோடு இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற பெருசா முடியாது. தந்தையின் மறைவுக்கு பிறகுதான் வாழ்க்கை வந்து மிளிரும். இவர்களுக்கு பெரிய அளவுல வெற்றிகள் குவியும். இப்ப இன்னைக்கு உள்ள கோச்சாரம் எடுத்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய லக்னமோ ராசி மகர லக்னம் மகர ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். அப்ப லக்னாதிபதியே லக்னத்தில் இருக்கிறது, ஆட்சி பெறுறது சசமகா யோகத்தை கொடுக்கும், பஞ்சமகா புருஷ யோகம். மற்றவர்களுக்கெல்லாம் ஏழரை சனியுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். அதே மாதிரி இவர்களுடைய இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல போய் தனகாரகன் ஆன குரு பகவான் அதிசார குருவாக இருப்பது பைசா கையில தங்கறக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தியே தீரும். அது ஏற்படுத்தினாலும் நீங்க அதுக்குடைய சூழ்நிலைகளை முயற்சிகள் எடுக்கலைன்னா அது உங்க மேல தவறு. காலம் தெய்வம் சில சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அதை மனிதன் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வாழை மரத்தை தான் கடவுள் படைக்க முடியும், வாழை பழத்தை மாத்த முடியும். அதை தோலை உரிச்சு வாயிலெல்லாம் ஊட்டியெல்லாம் விட மாட்டார் கடவுள், நாம தான் சாப்பிடணும். இப்ப இவங்க மகர ராசி மகர லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா ரிஷபத்துல ராகு இருக்கார். 5ல ராகு இருந்தா தப்பு, பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம், புத்திரஸ்தானத்துல போய் ராகு இருக்காரே தப்பு அப்படிலாம் சொல்றான், அது ரொம்ப தப்பு. மேஷ ரிஷப கடக கன்னி மகரத்தில் ராகு மிக மிக யோகனாக வேலை செய்வார். அதீத யோக பலன்களை செய்ய கடமைப்பட்டவராக மாறுகிறார் ராகு பகவான் ரிஷபராசியில் என்றால் அது மிகையல்ல. அந்த அடிப்படையில் இவர்களுக்கு ராகு பகவான் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை கொடுக்க கடமைப்பட்டவர். சிறு உடல் உபாதைகளை கொடுத்தாலும் ப்ரமோஷன், பதவி, மேற்பதவியில வந்து முன்னேறுறது, இதையெல்லாம் கொடுக்க கடமைப்பட்டவராக ராகு பகவான் வருவார். அதுக்கு அடுத்தது இவர்களுடைய கோச்சார ரீதியா இவர்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு மகர லக்னம் மகர ராசிக்கு 6ஆம் இடத்தில் இவர்களுடைய ஜென்ம பகைவரான சூரியன் மறைகிறார்.
ஆனா இவர்களுடைய நண்பரான புதன் ஆட்சி பெறுகிறார் மிதுன ராசியில. 6ல புதன் ஆட்சி பெறுறது மகர லக்னத்துக்கு மிக மிக யோகமான ஒரு சமாச்சாரம். பட்ட கடனை தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படும். இதுவரைக்கும் அனுபவிக்காத பிரச்சனைகள் எல்லாம் அனுபவித்த நீங்கள் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படுத்தும். நோய்களிலிருந்து விடுபவதற்குண்ட நோய், இப்போ உங்களுக்கு வியாதி இருக்குன்னு சொன்னா அந்த வியாதியை கண்டறிஞ்சு சரியான டாக்டர் சரியான ஆஸ்பத்திரிக்கு போய் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கும். எதிரிகளை பந்தாடும். 6ஆம் இடம் கடன், நோய், எதிரிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல உங்களுடைய நண்பர் ஆட்சி பெறும்போது உங்க எதிரியே உங்களுக்கு நண்பனா மாறுவான், உங்க காலில் வந்து விழுவான். அந்த காலகட்டங்கள், இந்த காலகட்டங்கள் பொற்காலங்கள். உங்களுடைய ஏழரை சனியில இந்த காலகட்டங்கள் அருமையான காலகட்டங்கள். மறுபிறவி எடுக்கும் மகரம். அடுத்து உங்களுடைய 7ஆம் இடத்துல உங்களோட ரொம்ப ரொம்ப நண்பனான சுக்கிரன் கடகராசியில உங்களுக்கு லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ராசிக்கு மகர லக்னம் மகர ராசிக்கு 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகிரகமான சுக்கிரன் லக்னத்தை பார்ப்பதினால் லக்னத்தையும் சனியையும் சுபத்துவப்படுத்துவார். அதுக்கு அடுத்தது 8ஆம் இடத்தில் சந்திரன் மறைவதனால் தேவையில்லாத எண்ணங்கள் ஏற்படலாம், குழப்ப தேவையில்லை. உங்களுடைய ராசியிலிருந்து 8ஆம் இடத்தில் சிம்ம ராசியில் சந்திரன் மறைவதனால் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய்வதன் மூலியமாக உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி இமாலய வெற்றியை நீங்கள் பெற முடியும். கொஞ்சம் இப்ப இந்த நல்ல நேரம் வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். கோச்சார ரீதியா நல்ல நேரம் வந்திருக்கு, அப்ப இதை யூஸ் பண்ணணும். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் கொஞ்சம் தேவையில்லாத எண்ணங்களை மனசு ஒரு நிலை இல்லாம டைவர்ட் ஆகி போயிட்டே இருக்கும். இங்க அங்க அப்படி இப்படின்னு ஆசிலேட் ஆகும். அந்த மனசோடைய எண்ணங்களை சிதற விடாம ஒருநிலைப்படுத்தி தெய்வத்தின் மீது ஃபோக்கஸ் பண்ணி தியானம் பண்ணி தெய்வத்தின் மீது உங்களுடைய எண்ணங்களை பதித்து அவரை பிரார்த்தனை செய்து வரும்போது நரசிம்ம சுவாமி அவரை பிரார்த்தனை செய்யலாம். ஓம் நம சிவாய அப்படிங்கிற பெருமந்திரத்தை மூல மந்திரத்தை தினமும் 108 தடவை ஜபம் செய்யலாம். அடுத்து உங்களுடைய லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் கேது பகவான் விருச்சிக கேதுவாக வருகிறார். பொதுவா ராகு கேதுக்கள் இந்த இடத்துல உச்சம் பெறுவாங்கன்னு சொல்லுவாங்க. என்னோட அனுபவத்துல கூட நான் அதை ஒத்துப்பேன்.
என்னுடைய ஜோதிட அனுபவத்துல நான் அதை ஒற்றுக்கொள்வேன். ராகு கேதுக்கள் விருச்சிக ராசியில் உச்சம் பெறுவார் என்று சொன்னால் நான் அதை ஒற்றுக்கொள்வேன். நான் ரிஷபத்தில் ராகுவும் விருச்சிகத்தில் கேதுவும் உச்சம் பெறுவார் என்று சொன்னால் நான் என்னுடைய சுய அனுபவத்தில் அதை ஆதரிப்பேன். லாபஸ்தானத்தில் கேது இருப்பதனால் வேலை செய்யும், தொழில் செய்யும், வியாபாரம் செய்யும் இடங்களில் சில சில பிரச்சனைகள் ஏற்படலாம், சலசலப்புகள் ஏற்படலாம். ஆனால் அந்த உங்களுடைய 11ஆம் இடம் விருச்சிக ராசி சந்திர கேந்திரத்தில் வருவதால், உங்களுடைய லக்னத்துக்கு ராசிக்கு 8இல் மறைந்த சந்திரன், ஆனால் சந்திரனுக்கு கேந்திரத்தில் விருச்சிக ராசி வருவதால் பெருமளவு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. உங்களுக்கு வருமானம் கூடிதான் வரும், இருக்கிற சம்பளத்தை விட மேலதான் வரும். ஏன்னா ஒரு மைனஸ் வந்து பிளஸ்ஸா மாறுது. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறது தப்பு. ஆனா அதே 11ஆம் இடத்தை 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் 4ஆம் சந்திரனுக்கு கேந்திரமா வருவதனால் பலம் பெறுகிறது அந்த இடம். அந்த அடிப்படையில மிக மிக சம்பள உயர்வு, பதவி உயர்வு, டிரான்ஸ்பர், ப்ரமோஷனோட டிரான்ஸ்பர், அரசாங்க உத்தியோகம் பண்றவங்களா இருந்தா, பேங்க் எம்ப்ளாயிஸா இருந்தா ப்ரமோஷன் கொடுத்து டிரான்ஸ்பர் பண்றது, மேற்பதவிகள் உயர்வுகள், மிக மிக பெரிய அளவுல வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. இதெல்லாம் அவர்களுடைய பொற்காலம் இது மகர ராசிக்கு, மகர லக்னத்துக்கு. ஆகையினால் இதுவரைக்கும் நடந்ததையே நினைச்சு மனசை வருத்தப்பட்டுக்காம இனிமேல் நடக்க வேண்டிய காரியங்களை எண்ணி மறுபிறவி எடுத்து மகத்தான வெற்றியை நீங்கள் பெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி, எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் செய்ய வேண்டும் என்று கூறி, அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோவேல். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.